நண்பர்களே, என்னென்னாச்சுன்னா எனக்கு வந்து இப்போ ரெண்டு கடிதம் தான் படிக்க முடியும். ஏன்னாச்சுன்னா ஆனந்த் வந்து உங்கள் ஊரில் இல்லை பார்த்துருங்க. ஆனந்த் எங்கே போயிருக்கானாச்சுன்னா ஊருக்கு போயிருக்கான். பர்சனல் மேட்ரு, அவங்க குடும்ப மேட்டராக பர்சனல் மேட்டராக ஒரு விஷயமா போயிருக்கான். நானும் பர்சனல் மேட்டராக எனக்கும் ஒரு ஒரு மாதம் வேலை இருந்துச்சு. ஒரு மாதமாக எனக்கு வந்து என்னோடய பர்சனல் மேட்ரு வேலை இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில ரெக்கார்டு ரீதியாக கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, எல்லாமே சரி பண்ணிட்டேன். அதனால கொஞ்சம் அலைச்சல், ஆனந்துக்கும் அலைச்சல், எனக்கும் அலைச்சல். இப்போ நாலு நாளைக்கு ஃப்ரீ ஆயிடுவோம். எனக்கு இந்த லெட்ரு படிக்கலைங்கிறவே ரொம்ப இது இதாகிட்டு எல்லாருமே கேட்காங்க. அதனால் வந்து நான் ஒரு ரெண்டு லெட்ரு மட்டும் இதில் வந்து படிக்க. ஏன்னா நான் எப்பவுமே காட்டில் உட்காந்து தான் படிக்கிற வேலை. ஆனால் இன்னைக்கு வந்து உங்களுக்காக நான் படிக்க, என்ன கொஞ்சம் தவறாக நினைக்காதீங்க. இதில் கொஞ்சம் நான் பச்சை இலை வச்சாதான் நான் காட்டில் உட்காந்த மாதிரி இருக்கும், நான் சேரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. தவறு தான். நான் லெட்ரு படிக்கணுன்னாலே அந்த சாரத்தை அப்படி உதறி விட்டு அப்படி கீழே உட்காந்து இப்படி தான் ஆசை. ஆனால் இப்போ எனக்கு வெளியே விட்டு நான் ஒத்தியில் போக முடியல. அதனால் ரெண்டு ஒரு மூணு லெட்ரு படிக்க நண்பர்களே. என்ன லெட்ரு வீடியோ போடணும்னு எல்லாம் வருத்தப்படுறீங்க. லெட்ரு நிறைய இருக்குது, படிக்கணும். அதனால் நான் வந்து உங்களுக்காக படிக்கலாம். என்ன சரி, ஒரு லெட்ரு வந்திருக்கு. கண்ணாடி போட்டால் தெரியும். ஏன்னா எடுத்து சொத்தோடு எழுத்தாக இருக்குது. ஆ அனுப்புனர் பிணத்தின் அனுப்புனர் பிணம் தின்னும் அனுப்புனர் பிணம் தின்னும் தின்னும் அது கூட இங்கிலீஷில் போட்டிருக்கு. ரத்த காட்டேரி, ஆ பிணம் தின்னும் இரத்த காட்டேரி சன்னாப்பு இரத்த காட்டேரி மேற்புறம் மேல. ஆ எழுத்த பாருங்க, அந்த பியாரம் எழுத்த பாருங்க. ஆ பிணம் தின்னும் இரத்த காட்டேரி மேல்புறம் எமலோகம் ஆயிரத்தி ஒன்று நூற்றி ஒன்று. ரைட், ஓகே. ஒரு லெட்டரை பாருங்க. ஆ சின்ன எழுத்தா போட்டிருக்காங்க, படிக்க முடியல. படிக்க. அன்புள்ள ஜாமான் முன்னேற்ற கழகம் தலைவரே ஜிபி முத்து வணக்கம். இது எனது முதல் கடிதம். ஓ அப்படியா? முதல் முதல் கடிதம் வணக்கம். இது எனது முதல் கடிதம். எனவே நீங்கள் கண்டிப்பாக வாசிக்கவும். தினமும் தான் உங்கள் கடிதம் படிக்கும் காணொலியை தினமும் கண்டு ரசித்திற்கு உங்களை காணொலியின் எனக்கு ஒரே ஒரு குறை மட்டுமே குறை மட்டுமே உள்ளது. அது காணொலியில் வேறு மூணு அல்லது நாலு கடிதம் மட்டுமே நீ படிக்கீங்க. என்னென்றால் ஏமாற்றுகிறீர்கள். தயவு செய்து தினமும் இருபது லெட்டரு முப்பது கடிதம் படிக்க வேண்டும். இருபது லெட்டரோ முப்பது லெட்டரோ படிக்கணுமா? அப்படிலாம் படிச்சாச்சுன்னா ரொம்ப போயிடும். ஏன்னா ஒரு கடிதத்திலேயே அவங்க ரொம்ப பெருசு பெருசா போடுறாங்க. என்ன ஏசுறது, அப்படி ஏசுறது, இப்படி ஏசுறது, கண்ட மணிக்கு ஏசுறது, வாங்குறது எல்லாமே போடுறாங்க. இதை பார்த்துடுங்க.
தலையாட்டும். நான் சொல்றதெல்லாம் உண்மை. ஏன்னா இது எனக்கு ஒரு நண்பர், ஒரு தம்பி வந்து பொள்ளாச்சியில வந்து எனக்கு பரிசு தந்தாங்க. புத்த பெருமான் தலையாட்டிட்டே இருப்பாரு. எல்லாமே ஆமா, உலகத்துல வந்து யார் யார் என்னென்ன செய்யறாங்களோ எல்லாமே தலையாட்டி ஆமா ஆமா ஆமான்னு பொறுத்து போகணுங்கிறது தான் புத்த பெருமான் தலையாட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி நானும் அவரே மாதிரி சரி ரைட்டு ரைட்டு தலையாட்டிட்டு போக வேண்டியதான். ஆனந்தை ஆனந்தை தலைவரை கடிதம் படிக்க போது தலைவரை தொந்தரவு செய்யதே மீறி மீறினால் தான் அவ அவங்க வந்து தலைவரின் ஜாமானை எடுத்து இரண்டு பேரையும் சொருகி விடுவோம். என்ன இரண்டு சொருகிடுவீங்களா? ஜாக்கிரதை தலைவரே. ஓ, ஆனந்தும் ஆனந்து வந்து ரட்டு பிடிக்கல உங்களை வந்து இடைஞ்சல் பண்ண நீங்க அவங்க ஜாமான் சொருகிடுவீங்களா? ஓகே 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 ஓகே, இரண்டு பேரையும் சொருகி விடுவேன், ஜாக்கிரதை. ஆ ஆனந்து ஜாக்கிரதையா இருந்துக்கோ, பார்த்துக்கோ. அவன் இல்லை, நான் சொல்றேன் அவனுக்கு நான். ஆ தலைவரே, கடிதம் கிடைத்தவுடன் தினமும் முப்பது கடிதம் படிக்க வேண்டும். இல்லை என் இல்லை என்னை என்னை தான் அங்கு வந்து அந்த ஆனந்த ஜாமானை எடுத்து உங்கள் சொருகி விடுவேன். அட பேதியில போவான் பத்தீங்களா? ஆனந்துடைய இதை எடுத்து எனக்கு சொருகிடுவானா? ஆ நானும் சரி அவனும் ஏசுவான்னு சொல்லி நான் நான் நினைச்சேன், அவன் எனக்கு சொல்லிடுவானா? வா வா வாயா வா, இங்க எல்லாரும் பிளம்பா இருக்கோம், நீ வந்து பாரு. தனியா மாட்டினா மௌன செத்தா நீ உடனே அப்படியே புழிஞ்சி ஜூஸ் போட்டு குடிச்சிருவான், இல்ல சட்னி வச்சு தின்னுருவான். ஏன்னா இங்க எதை ஆனந்த் என்னன்னா என்ன நீங்க இங்க கொண்டு போங்க, எங்க அது அது என்னது எல்லாம் திம்பாங்களே, எந்த ஊரு? ஐயோ வந்துக்க, ஆ தாய்லாந்து. ஒரே தாய்லாந்து தாய்லாந்துங்க. பேல போக என்னன்னு தெரியல. இங்க மலை அங்க போக வேண்டாம், இங்க தாய்லாந்து மட்டும் கூட்டு போங்க, நான் கண்டதெல்லாம் திங்கணுங்க, கண்டதெல்லாம் திங்கணுங்க, எல்லாத்தையும் பார்க்கணுமா. எல்லாத்தையும் தப்பா நினைக்காதீங்க, எல்லாத்தையும் பார்க்கணும்னா அங்க உள்ளது எல்லா நடவடிக்கையும் பார்க்கணுமா. தாய்லாந்து கண்டிப்பா போகணும். அதனால நான் வந்து ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன். அங்க பாம்பு கறி, பல்லி கறி, பூராங்கறி, கீராங்கறி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து பேல போனா தின்னு வச்சிடணும். ஆ கடிதம் படிக்க வேண்டும், இல்லை என்றால் அங்கு வந்து உங்கள் சொருவிடுவேன். இந்த கடிதத்தை முழுமையாக படிக்கவில்லை என்றால் பின் பின் விளைவுகளை மிகவும் மோசமாக இருக்கும். ஆமாப்பா, இங்க பின் விளைவுகள் ரொம்ப மோசமா தான் இருக்கு. ஏன்னா நீங்க அனு அனுப்புற கடிதமும் அப்படிதான் இருக்கு. ஒரு பேரமோ கடிதம் அனுப்பியிருக்கான், இந்த மாதிரிலாம் படம் போட்டு அனுப்பியிருக்கான். இந்த படத்தை நான் வந்து பாருங்க, இப்படிலாம் அனுப்பியிருக்கான். இதை வந்து டக்குன்னு இப்படி பார்த்துட்டு எடுத்துடணும், புரியுதா? இப்படிலாம் படம் அனுப்புனா நான் எப்படி படிக்க முடியும், எப்படி பார்க்க முடியும்? உட்காந்து யோசனை பண்ணி அனுப்புறானு. ஆ இந்த படத்தை பார்த்தாலே எனக்கு எனக்கு எனக்கே கொண்டு இது பண்றான். எவ்வளவு பெருசுப்பா, இவ்வளவு பெருசாவா இருக்கு. அட பேயிலமா மூஞ்சும் அழகா என்ன போலயே வரைஞ்சிருக்கான் பாருங்க. மூஞ்சும் சூப்பரா என்ன போலயே வரைஞ்சிருக்கான். ஆ அதுக்கும் புத்த பெருமாள் ஐயோ சாரி, என்னை மன்னித்து விடுங்கள். இது வந்து என் லெட்டர் படிக்கிறது எனக்கு அனுப்பியிருக்காங்க, நான் படிக்க, என்னை மன்னித்து விடுங்கள் சாமி. ரைட்டு, இந்த லெட்டரை வந்து நான் இதை படிச்சாச்சு, இப்படி அனுப்புனா நான் என்ன செய்ய முடியும்? இதை சொல்லத்தான் உங்களுக்கு இது பண்ணேன் நான். ரைட்டு, எவ்வளோ இருந்து அனுப்பியிருக்க பையில சித்த பையில கடிதம் சூப்பர். அடுத்த கடிதம் கு குந்தன், கு குந்தன் புதுக்கோட்டை, குந்தன் புதுக்கோட்டை. ஓகே, இந்த குந்தனுக்கு குந்தன் புந்தன் குந்தன் இருட்டடி குந்தன், வேற இருட்டடி இது அது இதுன்னு நிறைய பேர் இருக்கு. ஆனா மனசுல அப்படி இதாயிட்டு அவ்வளவு பதிஞ்சிட்டு எனக்கு. அடுத்தது படிக்கலாம். இதுதான் இங்கிலாந்து லெட்டர். இங்கிலாந்து லெட்டர்லாம் வந்து எனக்கு தான் வருது, மற்ற யாருக்கும் வராது. ஆ அகார் பத்திலா லெட்டர் பத்திலா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கானா? இந்த படம் வந்து என் ரசிகர் மாதிரி என் நண்பர்கள் மாதிரி யாருமே படம் வரைய முடியாது. அப்படி கற்பனை பண்ணி எனக்கு எப்படி தொங்குது, எப்படி வங்குது, எப்படி கிடக்குன்னு சொல்லி அதை ரோசனை பண்ணி வரைஞ்சி அனுப்புறத ஏன் ரசிகரை போல யாராலையும் முடியாது. ஆஹ் அதை எங்க கூட்டத்துல போனாலும் தலைவரே உங்க ஜாமா அது பெருசா இருக்கா இதை பெருசா இருக்கான்ட்டு ஒரு லேடிஸ் நிக்குன்னு பார்க்க மாட்டேக்கானுவோ, ஒரு பிள்ளை நிக்குன்னு பார்க்க மாட்டேக்கானுவோ, அதை வச்சு டப்பு டப்புன்னு கேட்கானுவோ. எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியாது நண்பர்களே. ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கேன் தலைவரே, அதுல நூறு பேர் இருக்காங்க, அதுல ரெண்டே ரெண்டு பேரும் வேகமா சவுண்டு போட்டு கத்துச்சு. எனக்கு அது என்னத்த சொல்லனா ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு சொல்லி முடிச்சிடுறேன். சரி. ஆ தா தங்கள் அன்புள்ள மண்பு பண்பு பாசமும் நிறைந்த எங்கள் ஆருயிர் தலைவரே, இதுக்கு மட்டும் குறைச்சல்ல, அன்பும் பாசமும் அழகா போடுவான். ஆனா அது கீழே போக போக நாரப்பையன் வார்த்தையை அப்படியே கொட்டி வச்சிருப்பான் பாருங்க. இப்போ ஆ மாமா அவர்களுக்கு, மாமாவா ரைட்டு, மாமா வணக்கம், நீங்கள் நலமா? உங்கள் தின திணை நிற்கிய மண் என்ன துணை நிற்கும் ப்ரோ ஆனந்த் ப்ரோ நலமா? ஆ ஆனந்த் நலம், ஆனந்த் நலம், ரொம்ப நலமா இருக்கான் ஆனந்த், ரொம்ப நல்லா இருக்கான். உங்கள் ஆறுயிர் கள்ள காதலி சூர்யா நலமா?
ஆனா நான் மறந்துட்டோம்ல, நான் மறந்தாலும் நீங்க மறக்கவே மாட்டிக்கிய. அவ வீடியோ பாக்கிய. ஆனா எல்லாரும் ஒண்ணு மட்டும் தெரியுது, எல்லாரும் என்னதான் ஏசுறீங்க. ஆனா சில விஷயத்துல வந்து ஆ இந்த அந்த இது பேச அதுல மட்டும் லைக்கு குறைவில்லாம உழுது. ஆ அப்பப்ப மட்டும் ஒண்ணும் பேச முடியல. தலைவரே, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வீடியோவில் ரொம்ப மூவா வீடியோ போடுறீங்க. மூடாவா? மூவாவா? மூவான்னு என்னது? ஓ, மூடாவா? ஆ, மூடாவா? மூடா போட செய்ய முடியும். நீங்க வந்து என்னது டவுசர் வரைஞ்சிருக்கிய, கீழே கொண்டு நீ டொங்காமணியை வரைஞ்சிருக்கீங்க இப்படி. இல்ல டொங்காமணியை பார்த்தா எல்லாத்துக்கும் மூடு. ஐயோ ஐயோ பேரமா இப்படி ஆபாசமா வரைஞ்சா நாங்க மூடாதான் பேச முடியும். அப்படிதான் பேச வரும் எங்களுக்கு. ஆமா, நீ மூடாக வீடியோ போடுறீங்க. அது மட்டும் அல்ல, பழைய ட்ரெஸ்ஸும் பழைய டயர் மாதிரி ஆண்டி க்ளோடு ஆண்டிக்களோட வீடியோ போடுங்கிறீங்க. பழைய டயர் மாதிரி பழைய ட்ரெஸ்ஸு மாதிரி ஆண்டிக்களோட வீடியோ போடுறேனா? ஓ, அந்த வீடியோவா? இல்லை, அப்பப்போன்னு ஒரு கிளுகிழுப்பு இருக்கணும்ல. அப்பப்போ ஒரு கிளுகிழுப்பு ஒரு கலகலப்பு இருந்தால் நல்லா இருக்கும். அப்பப்போ டச் வைக்கணும். டச் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பேட்டரி சார்ஜ் சப்புன்னு ஏறும். அதெல்லாம் வந்து வயசு கோளாறு, அது உனக்கு தெரியாது. அது உனக்கு வந்து பழகி பார் தெரியும். ம் டயர் மாதிரி ஆண்டிக்கூடோட வீடியோ போடுறீங்க. அவளுக்கு புருஷன் புருஷர்கள் அவங்க புருஷன்கிட்ட இருந்து உங்க உசுரை காப்பாத்தி கொள்ளுங்க. அவங்க புருஷன் என்ன வந்து சும்மா விட்டாலும் பரவாயில்ல, ஏறப்போ நீ தூண்டி விடுற மாதிரி இருக்கு. ஆ அவங்களோட வீடியோ போட்டால் அதுக்கப்புறம் அவங்க போனா போட்டு வீடியோ எப்படின்னு கேட்டால், ஆ நல்லா இருக்கு, இன்னொரு வீடியோ போடுமான்னு எனக்கு கேட்டாங்க. எவ்வளோ பாசமாக தெரியுமா? ஆ அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ ஒரு வீடியோ போட்டேன், ரெண்டு அக்கா கூட ஆடுவேன். அது கேட்காம அவங்க பீப்பா நீங்கள் ரெண்டு லிட்டர் டம்ளார் மாதிரி இருக்குங்கானுவா. ஆ பழைய டயர்ல நாங்கள் சுண்டலி போன மாதிரி இருக்குங்கானுவா. என்னது பாலம் கிணத்துல சொத்தோட இந்த இந்த டப்பி கிடக்குங்கானுவா. இப்படிலாம் பேசுறானுவா. என்ன செய்ய முடியும்? காப்பாத்தி கொள்ளுங்கள். முக்கியமாக உங்கள் த தங்கை ஜாமாயும் தங்க ஜாமானா தங்க ஜாமானை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இஸ்ரோய் ஊர் சாதனா ஆ ரைட் ரைட் ஓகே ஓகே. உங்களிடம் இருந்து வினவோடு போது குருட்டி குருட்டடி குந்தன் குருட்டடி குந்தன் நிம்மதியில் நாகராஜி ஓ இருந்து விடைபெறுவது விடைபெறுவதா? குருட்டடி குந்தன் நிம்மதி நாகராஜி புடுக்கு பாண்டி புடுக்கு பாண்டி சதான் சூப்பர் பேர்ல புடுக்கு பாண்டி வைங்க, துப்பாக்கி பாண்டின்னு வைங்க. வேஷ்டியில் விக்கி வேஷ்டியில் விக்கி வேஷ்டியில் விக்கியா ரைட்டு. ஆ மீண்டும் சந்திப்போம், அறுத்து கிழிச்சுடுவோம். இப்படிக்கும் ஆட்டின்னு போட்டு அருவா போட்டிருக்கான். என் தங்கம் தப்பா நினைக்காதீங்க, நான் இங்க கும்பிடல, கீழே வந்து அவன் ஆட்டினை கும்பிட்டேன். நீங்க அதுக்குள்ள நீங்க இதுல போட்டு தொங்காமணி கும்பிட்டான்னு வச்சுறாங்க. ஆட்டினுக்கு ரொம்ப முத்தம்பா. குருட்டடி குந்தன் சூப்பரா இருக்கும் லெட்ரு. ஓகே, அடுத்த லெட்ரு மூணு லெட்டர் சொன்னேன், மூணு லெட்டர் படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அப்பா கொசு, எங்க போனாலும் கொசு. ஆ இது யாரு? அட்ரஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன இருக்கு? We Anand we Anand we Anand அதிதான் மேஸ்துவரிதன்கர் திருவண்ணா திரு திருவல்லை கோவில் திருச்சி மாவட்டம். சாரி, நான் ஒழுங்கா படிக்க. அதிதான் பெஸ்ட் வெரிதன். ஐயோ, நீங்க இந்த அட்ரஸ் தெரிய மாட்டேங்குது. இந்த அட்ரஸ் நீங்களே பார்த்துருங்க, என்ன நண்பர்களே பார்த்துருங்க. ஏன்னா இந்த அட்ரஸ் தெரிய மாட்டேங்குது எனக்கு. அது வந்து வாயில வரவங்களுக்கு ஃபோன் நம்பர் போட்டிருக்கீங்க ரைட்டு. அந்த ஃபோன் நம்பர் வந்து யாரும் ஃபோன் போடாதீங்க, அது சிக்கலான ஃபோன் நம்பராக இருக்கும். ஏன்னா இந்த பேர போன ஃபோன் நம்பரை போட்டாச்சுன்னா, அந்த ஃபோன் நம்பர் போட்டாச்சுன்னா பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருது, மாட்டிக்கிடுவோம், சிக்கலாயிரும். அதனால நம்மள வந்து தூக்கி போட்டு லாடம் கட்டிடுவாங்க. பார்த்துக்கிடுங்க, யாரும் ஃபோன் போட்டுறாங்க. நான் இப்படிதான் ரெண்டு மூணு ஃபோனை போட்டு மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கிட்டேன்னா மாட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். போக்காம இப்படித்தான் பண்ணுவானோ, போன நம்பர் வேற போ போட்டுருவானுவோ. என்ன பண்ணணும் என்ன பண்றான்னு தெரியுமா? முன்னாடி தான் பண்ணிட்டானுவா. வேனுக்குன்ட்டு அவங்க வாத்தியார் நம்பர் போட்டுவிட்டானுவோ. வாத்தியார் நம்பரையும் வாத்தியார் பெயரும் போட்டுவிட்டானுவோ. நான் ஒரு மட்டும் படி அதனால வந்து போன் நம்பர் இதெல்லாம் வந்து பார்த்து தான் பேசணும். ஹலோ ஐயா, நீங்க வந்து இந்த மாதிரி அட்டு வந்துச்சு நீங்க யாரும் கேட்டு தான் பேசணும். சும்மா சடப்புடலாம் பேசினா மாட்டிக்கிடுவோம், சிக்கலாயிக்குவோம். ஆமா, தலையாடிட்டே இருக்க பாத்தீங்களா, புத்த பெருமாள் தலையாடிட்டே இருக்காரு எல்லாத்துக்கும். அதான் புத்த பெருமாள் போல தலையாடிட்டே இருந்தா நாட்டுல எந்த பிரச்சனையுமே இருக்காது. வீட்லயும் சரிதான், நாட்டிலையும் சரிதான், எதுலையும் சரிதான், தலையாடிட்டே இருக்கணும். யாரு என்ன சொன்னாலும் ஆமா ஆமா தலையாட்டினா பிரச்சனையே வராது. அதுதான் வந்து இப்போ வந்து இந்த இந்த பொம்மைக்கு உதாரணம் இதுதான், பாத்துக்கோங்க. என்னைக்குமே எந்த பிரச்சனை எது வந்தாலும் சரிதான். இப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், எது வந்தாலும் சரிதான், ஆமா ஆமா சாமி போட்டா போதும், அந்த அந்த இடத்துல பிரச்சனையே இருக்காது. அவன் தப்பே பண்ணாலும் ஆமா நீ பண்ணது சந்தோஷம் ஐயா நல்லதான் சொன்னாலே போதும், நம்மளை வந்து வெட்ட வர்றவனும் உட்கார்ந்துருவான். ஓகே, படிக்க. என்னது லெட்ரு கிழிஞ்சிட்ட? சாரி, இல்லைங்க. இந்த இங்கிலாந்து லெட்ரு மட்டும் என்னன்னு தெரியல, அது வந்து எங்கேயோ போயிருது. ஒட்டுறது எங்க, எதை பிடிச்சி கிளிக்கேன்னு எனக்கே தெரியல. பாருங்க, ஐயோ, எது முன் பக்கம் எது பின் பக்கம் தெரியலையே. போ, சரி ரைட்டு, நான் நான் வாரேன். இதை முன் பக்கமாக எடுத்துக்கிறேன், அதை பின்பக்கமாக போட்டுக்கிறேன். ரைட்டு, எப்படி போ ஆ இப்படி போட்டுக்கிறேன். ஆ என்ன அவத்தையும் அழிச்சு அழிச்சு எழுதியிருக்கான். ஆ சொல்லுங்க, பணம் போட்டவன் சொல் சொல்லுங்க, போனம் போட்டு விடுவேன். சொல்லுங்க, போனை போட்டுடுவேன். பொன் போடும் லேட்டு ஒன்று சொல்லுங்க தலைவரே. என்னடா இது, என்னது இது? இத பாருங்க, நீங்களே பாருங்க. ஆ என்ன போடுறான் பாருங்க. கிறுக்கு பையன், மெண்டல் பையன், மெண்டல். ஆ எனக்கு போன் பண்ணுங்க. உங்களுக்கு போன் பண்ணுமா? அதை ஏன் சொல்லுங்க, போனை போட்டுடுவேன்ட்டு போட்டிருக்கா. போன் பண்ணுங்க, எனக்கு போன் பண்ணுங்க. ரைட்டு. அண்ணாச்சி, ஐயோ சாரி, தெரியாம வந்து கீழே வந்து நீங்க போன் பண்ண சொல்லிருக்கீங்க. அது இல்லை மேலே போடுறது கொஞ்சம் தமிழ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும் பார்த்தீங்களா, அதனால வந்து கொஞ்சம் இதாக படிச்சுட்டேன். என்ன அண்ணாச்சின்னு இருக்கீங்க, சாரி நண்பர்களே. ம் அண்ணாச்சி நீங்க நலமா? விஷ்ணு மனோ நலமா? நலமா? நலம் அறிய ஆவல். எப்பொழுதும் எல்லோருக்கும் போன் பண்ணுங்கிறேன்னு ஒன்றும் சொல்லுவீங்க, பண்ணவே மாட்டேங்கிங்க. கண்டிப்பா நான் போன் பண்ண மாட்டேன். அது வந்து தப்பு என் மேலதான். ஏன்னா போன் பண்ண பயமா இருக்குங்க எனக்கு. போன் பண்ணிடுவேன், போன் பண்ண சிக்கலாயிருக்கும், பயமா இருக்கு எனக்கு. இங்க வந்து சொல்லிக்கேன், சாரி சாரி சாரி, நீங்க அப்படி சொல்லிருக்கீங்க, சாரி நண்பர்களே. நான் முதல்ல பேசின வார்த்தையை நான் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறேன், மன்னிச்சிடுங்க. ஆ அண்ணாச்சி நீங்க பார்சல் அனுப்பினால் மட்டும் போன் பண்றீங்க. ஐயோ, பார்சல் போன் பண்ண எல்லாத்துக்கும் போன் தான் பண்ணுவேன் நான். பார்சலுக்கு நான் பார்சல் நல்ல பார்சலாக வருது. பார்சல் போ அது வந்து நான் எல்லாத்துக்கும் போன் போடுவேன். நானும் ஒரு நாளைக்கு அஞ்சு போன் பத்து போன் போன் பேசதான் செய்யறேன், பேசாம இல்லை. எனக்கு முடியலங்க. ஆ நீங்க பண்ணுவீங்க. காசு இல்லாத எத்தனையோ பேர் கடிதம் மூலம் தொடர்பு கொள்ள இருக்கிறார்கள். தயவு செய்து அவர்களை தொடர்பு கொள்ளும் தலைவரே. நன்றி, வணக்கம். நீங்கள் பார்சல் அனுப்பினா மட்டும் என்ன காசு இல்லாமையா? காசு இல்லாத எத்தனையோ பேர் கடிதம் மூலம் தொடர்பு கொள்ள இருக்கிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு த தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் நான் கேளுங்க, என்னால் முடிஞ்சதை தான் பண்ண முடியும். நம்மளும் வந்து எளிமையான குடும்பத்தை பண்ணவன் தான். நம்மளும் என்னால் முடிஞ்ச பண்ண முடியும். நானும் எல்லா கதையும் பார்க்கணும். பார்க்கறதுக்கு இப்படி இருந்தால் இதுதான் இல்லை, நம்மளுக்கும் பல ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு, ஆயிரம் தொல்லைகள் இருக்கு. உங்களுக்கே தெரியும் எத்தனை பிரச்சனை இருக்குன்னு எல்லாம் தெரியும். கண்டிப்பாக நான் ஃபோன் பண்றேன். வி ஆனந்த் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோன் பண்றேன் நண்பர்களே, கண்டிப்பாக பண்றேன். நான் ஒன்று உங்கள் அட்ரஸ் மட்டும் ஒழுங்கா நீங்கள் போடல, ரைட்டு போட்டிருக்கீங்க, ரைட்டு. சரி நண்பர்களே, லெட்ரு படிக்க பாருங்க. இப்போ லெட்ரு வீடியோ எல்லா வீடியோ போடுறேன். நான் லெட்ரு வீடியோ போடச்சுல வந்து எனக்கு வந்து தனிமையாக போகணும். ஏன்னா இப்போ லெட்ரு வீடியோ போட போனேன், இப்போ அங்கே போனால் ஒரே கொசு கடிக்கு. அதனால வந்து எனக்கு வந்து ஒரு லெட்ரு படிக்க கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ ஆனந்த் எல்லாம் ஒரு ஒரு மாசமா ரெண்டு மாசமா எனக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு வீடியோ போட்டேன். போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் எல்லாமே ரிலீஃப் ஆயாச்சு. இனிமே அடுத்த லெட்ரு வீடியோ போடுறேன். இனிமே அடுத்த வீடியோ தொடர்ந்து இன்னும் வீடியோ போடுறேன் நண்பர்களே, மன்னிச்சுட்டு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து நான் லெட்ரு படிக்க, இந்த லெட்ரு எதுக்கு படிக்கேன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து என்ன எல்லாருமே என்ன கேட்கறேன்னா லெட்ரு படிக்க வீடியோ போடுங்க போடுங்க கேட்கிங்க. அதனால நான் இந்த இடத்துல வச்சு லெட்ரு வீடியோ போட்டிருக்கேன். என்னை மன்னிச்சுக்கிடுங்க, தவறாக நினைக்காதீங்க. அது லெட்ரு வீடியோவில் வந்து நான் அப்படி தான் பேசுவேன். அது லெட்ரு வீடியோ வந்து இப்போ பொறுத்தளவுக்கு வந்து நான் அப்படி தான் பேசுவேன், வாங்குவேன். லெட்ரு வீடியோ அசிங்கமாக பேசுகிறாங்க வாங்குறான்னு யாருமே தப்பா நினைக்காதீங்க. அது போக வந்து கமாண்டில் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக ரொம்ப ஃபேஸ்புக்கில் கமாண்ட் போடுறாங்க, ரொம்ப ரொம்ப கேவலமாக. அது எல்லாத்தையும் சொல்லல, ஒன்று ரெண்டு பேரும் சில பேஜில் போகணும். அது எதுக்கு போடுறேன்னா இப்படி கிடந்து முன்னேற்றான்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி தான் நீங்க எந்த வீடியோ போட்டாலும் சரி, எது போட்டாலும் சரிதான், அசிங்கமா கமாண்ட் வந்தாச்சுன்னா அந்த கமாண்டை காதுல வாங்காதீங்க. ஏன்னா நீ உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அது அந்த கமாண்டை போட்டு சோழி முடிக்கிறதுக்கு சில வீணா பண்ணணுவோ, இந்த தேஞ்ச குண்டி பெண்ணு போடுவோம் அப்படிதான் போடுவானுவோ. அதனால வந்து நீங்க தப்பா நினைக்காதீங்க. கண்டிப்பா வந்து என்னென்ன உங்களுக்கு இஷ்டப்படி என்னென்ன செய்யணுமோ கண்டிப்பா பண்ணுங்க. இன்னும் இப்போ இப்போ எனக்கு தலையில வந்து டயர்னு பிரிச்சிங் பண்ண ஆசையா இருந்துச்சு, நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ என்னென்ன வீடியோ இருக்கோ போட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் நினைக்காதீங்க. யாரு என்ன சொன்னாலும் சரிதான், போல செத்த பையன் நாரா பையன் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். என்ன ஓகே நண்பர்களே, ரைட்.